மக்களை பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு. டே பெரிய ஹீரோ ஆடி டே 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 இங்கே வர இங்கே வர க்ளோஸை போய் க்ளோஸை போய் டக்குன்னு அத்துக்கு போயிடாம டக்குன்னு கிட்ட ஜூம் பண்ணுறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம போன வீடியோலே மேக்னெட் ஃபிஷிங் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் ஒரு மேக்னெட் ஃபிஷிங் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கிணறு இருக்குது, அதுவும் பால் அடைஞ்ச கிணறு தான். அதுலேயும் போய்ட்டு நம்ம வந்து என்ன கிடைக்குது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீடியோக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுற போட ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க அந்த வீடியோக்கு டேரெக்டாக போயிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சொன்ன கிணறு பார்த்தீங்கன்னா அந்த தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓரளவுக்கு மேலாப்பில் கிடக்கு. எந்த அளவுக்கு ஆழம் தெரில. ஆனால் நம்ம போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கயிறு நல்லா லென்த்தாக தான் வச்சுருந்தோம். அது அந்த கிணத்துக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த கிணறு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த கிணத்துல தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேக்னெட் ஃபிஷிங் பண்ண போகிறோம். காமிக்கிறேன், அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரவுண்டு கிணறு. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத கிணறு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் ரூம் ஒன்று இருக்குது. அதை அந்த மாதிரி மோட்ரு வச்சுருந்து ஏதாச்சும் ஸ்பேர் பார்ட் இது உள்ளே விழுந்துருந்துச்சுன்னா இதுக்கு கிடக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த காணத்தை வச்சு இன்றைக்கி அலசி ஆராய போகிறோம். நம்ம இன்றைக்கி என்ன கிடைக்குதுங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க டேரெக்டாக உள்ள கிண கிணத்துக்குள்ளே போட்டு பார்த்துடலாம். நம்ம அன்றைக்கி யூஸ் பண்ண மேக்னெட்டு இதே. இதை பார்த்தீங்கன்னா வந்து தண்ணிக்குள்ளே வந்து விட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எந்த ஆழம் இருக்குது அப்படிங்கிற செக் பண்ணிக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து சும்மா அத்துக்கு விட்டு பார்த்துக்கிறேன் ஒரு ஓரத்தில். அப்போ தான் வந்து நம்ம கயிறுக்கு போதுமா இல்லை வெறும் எடுத்துக்கிறணுமா அப்படிங்கிறது தெரியும். டேய் என்னடா அது இங்கே ஆழத்தை பாருங்க, நாங்களே இங்கே பார்த்துங்க.
ஆழம் இல்லையா?
ஆழம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நான் அந்த மேலே வைக்கிறேனே, இப்போ இது இதே இது எண்டு பாருங்க, ஆழம் இவ்வளோ தான் இருக்குது. நாங்கள் கூட ரொம்ப ஆழமாக இருக்குமோன்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப பழைய கேணிங்கிறனால ஆழமாக இருக்கும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா ஆழம் கம்மியாக இருக்குது. அப்போனா இதில் கிடைக்குமா என்னங்கிறது கொஞ்சம் சிரமம் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் விட்டு தூக்கி போட்டு பார்ப்போமா சென்டரில்.
விடு,
ஓகே, ஒன் டூ
பூச்சி கத்திரிக்காய்.
என்ன அந்த சின்ன பிள்ளை பற்றி வாரல பாருங்க. த்ரீ. ம் ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இழுத்து பார்த்துருவோம் இது கிடைக்குதானுங்கிறத. உள்ளுக்கு எதுவும் இல்லை இல்லை மட்டை கிட்ட எதுவும், ஏன்னா அது காட்டு காட்டுக்குள்ளே இருக்குது.
தெரியல, நானா பார்த்தேன் பழைய கேணியா இது.
எதுவும் மட்டை எதுவும் பனை மட்டை எதுவும் கிடந்துச்சுன்னா உள்ளே மாட்டிக்கிறோம். மெது மெதுவாக தான் இழுக்கணும். ஏன்னா மேக்னெட் வந்து பவர்ஃபுல் மேக்னெட் இல்லை, நம்மகிட்ட வந்து சும்மா நார்மல் மேக்னெட்டுங்கிறனால வேகமாக இழுத்தோம்னா பிடிச்சாலும் விட்டுரும். அதுக்காண்டி ம் தூக்கி பார்த்துருமா.
ம்
ம் எதுவும் மாட்டுற மாதிரி தெரியலையேடா. டே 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 எதில் வராது? அன்னைக்கு மாதிரி குப்பை தாண்டா வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த குப்பை. ஆனால் மண் சேறு பார்த்துங்க, மேலே சென்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா வெறும் சேராக இருக்குது. சரி திரும்ப இன்னும் ட்ரை பண்ணுவான்.
ம் டீ பார்த்துருமா? கட் பண்ணுவோம்.
டெம்பராக இருக்க மாதிரி இருக்கு.
டெம்பராக இருக்க மாதிரி தான் இருக்குது.
அப்படி இரு.
கிளையே லைட்டாக டெம்பரான மாதிரி இருக்குது. அது மாறி இருக்கான்னு தெரில. என்ன தவிர குப்பையாக வருதுடா. இல்லை தேராதோ? வாங்க வந்து இல்லைன்னா ஓரமாக போட்டு பார்ப்போமா? அன்றைக்கி மாதிரி ஓரமாக போட்டு இழுத்து வந்துருமா தர தரன்னு.
ம்
ஓகே நண்பர்களே, அந்த கிணத்த ஒரு ரவுண்ட் அடிப்போம் வாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து போட்டு ட்ரை பண்ணி பார்த்தா இது வரைக்கும் எதுவும் மாட்டலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் இந்த இந்த சரௌண்டிங்கை வந்து செக் பண்ணி பார்ப்போம். தூக்கி போட்டாச்சு. காலை எடு காலை எடு பின்னிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இழுத்து பார்ப்போம். ஏன்னா மெது மெதுவாக இருக்கணும். ஏன்னா நம்மள்ட்ட ப பவர்ஃபுல் மேக்னெட்டே கிடையாது நம்மள்ட்ட வந்து. வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வந்து ஹிட்டன், அதாவது யூஸ் பண்ணா யூஸ் பண்ணாத கிணறு நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து அதை ஆர்டர் பண்ணி வாங்கிடுவேன். அமேசானில் இருக்குது. எதுவும் மாட்டலையும் டெம்பராக தான் வர மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளுக்கு வந்து நிறையா குப்பை கிடக்கு, கம்பு கம்பு குச்சி மாதிரி எதுவும் கிடக்கு. ஒட்டு கொண்டாந்தாச்சு, தூக்கி பார்ப்போம்.
குப்பையாக வருதோ?
ம் ம் இந்தாட்டி சரி, இந்தாட்டி எதுவுமே இல்லைடா. மக்களே பார்த்தீங்கன்னா வந்து இதில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒட்டிருக்கியா?
ஒட்டி இருக்கு. டே இங்கே மக்களே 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 இங்கே பாருங்க. டே ஸ்க்ரூடா. ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தகர சீட்டா, அது என்னது ஒரு நைஸாக இது இருக்குது. அதாவது போன வீட்டில் பார்த்தீங்க பார்த்தீங்களா ஒரு துருத்துருவா இருந்துச்சுல, அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்திருக்கு. ஆனால் வந்து ஒரு ஸ்க்ரூ ஒன்று வந்திருக்கு மக்களே. பார்த்தீங்கன்னா வந்து அதே நான் எதுவும் மாட்டலைன்னு நினச்சி நல்லா பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மாட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப அதே இடத்துலையும் போட்டோம். இப்போ அந்த அந்த இடத்துல எதுவும் கிடக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஸ்க்ரூவும் ஒரு சின்ன பிளேட்டு மாதிரி ஒன்று கிடச்சிருக்கு. வாங்க இந்த கூட தூக்கி பார்ப்போம். இந்த இடத்துல நல்லா மாட்டுச்சு.
ம்
திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து ஓகே ஓகே ஓகே, அடுத்து அந்த இடத்துலையும் கிடக்கும்னு நினைக்கிறேன். அது இது காம்பவுண்டு இது ஓரத்தில் இருக்கனால அதுவும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மெது மெதுவாக இழுப்போம். ஏ இங்கே வரா, டே இங்கே வரா, இங்கே வரா. மக்களை பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு.
என்ன பொருள்?
நம்ம கீழே விழுந்துருச்சா? இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழைய ஒரு கேட்டுக்குள்ளதுடா, தெக்காயிருச்சுடா. மக்களை பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு பழைய ஒரு கேட்டுக்குள்ளே, இது என்னடா, இது பேர் என்னடா,
இது பேர் கதவுல வைக்கிறது தானே?
கதவுல வைக்கிற ஒரு கதவு லாக் பண்ணுற ஒரு காடி மாதிரி, காடியா இது பேர் எனக்கு தெரியல மக்களை, இது என்னன்னு தெரில.
காடியா? சரி, ஏதோ ஒன்று
கதவுல அப்படி திறந்து திறந்து மூடுவோம்னே அந்த கொண்டி மாதிரி, அது வாயில் மாட்டேங்குது. சரி, இது ஒன்று கிடச்சிருக்கு இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் கிடைக்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்து வருது இல்லை, ஃபோட்டோ ஒன்று போட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற வந்து ரொம்ப நேரமாக அதுக்குள்ள வந்து தேடிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு இடமா தான் வந்து காமிக்குது. நான் வீட்டில் வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி போகிறனால உங்களுக்கு சீக்கிரமாக பார்க்குற மாதிரி இருக்கும். இந்தா இதை பிடிச்சிக்க. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்க்ரூவும் ஒரு இதுவும் காட்டுச்சு. டே அப்போ ஸ்க்ரூ வந்து இதுக்குள்ளே தான் இருக்குமோடா?
அப்படியே தான் இருக்குமோ?
ம் சரி மக்களை, திரும்ப பார்த்தீங்கன்னா போட்டு பார்ப்போம் இது வேறு எதுவும் கிடைக்குதான்னு.
ம், ஓரத்துலேயே போடு,
ம் அதே ஓரத்துலேயே நிறையா பொருள் மாட்டுது, ஓரத்துலேயே போட்டுருவோம். கம்பியில் மாட்டிக்கிச்சுடா.
இல்லை வந்துடும்.
ம் வந்துருச்சு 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 வந்துருச்சு.
ஹீட்டாக இருக்கோ?
ம் ம் டே டே இரா வெயிட்ரா, டே டே வெயிட்டாக இருக்குடா. மக்களே மக்களே பார்த்தீங்கன்னா வந்து சரியான வெயிட்டாக என்னமோ ஒன்று மாட்டிருக்கு. ஆனால் எடுத்தால் விட்டுறது, திரும்ப வைக்கும் போது பிடிச்சிக்கிறது. அது என்னன்னு தெரில. அங்கே பண்ணுச்சுல்ல ஆமாம் போன கிணத்துல அதே மாதிரி பண்ணுதுடா.
ஆமாம்.
இழுத்து பாரு, இங்கே கேமரா கொண்டாவே. மக்கள் இந்த இடத்துல சரியான வெயிட்டு, டக்குன்னு இழுத்துறாதான் விட்டுரும். கேமரா வந்து பவர்ஃபுல் இல்லை.
என்ன இவ்வளோ ஹீட்டாக இருக்கு?
ம் வெயிட் இருக்குல்ல.
ம்,
பார்த்தீங்கன்னா இழுத்து ஏதோ நல்ல பொருள் கிடைக்குன்னு நினைக்கிறேன். கம்பியா தகரமா இல்லை சரியான வெயிட்டாக இருக்குது. இது பாரு, நான் உட்காந்துக்கிறேன்.
பையடியோ
ம் விடுதுடா, ரிட்டன் விட்டுருதுடா, பிடிச்சி பிடிச்சி விடுதுடா. மக்களே அதை பார்த்தீங்கன்னா பிடிச்சி பிடிச்சி விடுது. ஆனால் என்னமோ பெருசாக ஒன்று இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது, வர மாட்டேங்குது. பிடிச்சிருச்சுடா.
பையேது பையேது.
ம் ம் விட்டுருச்சு. இதை திரும்ப மட்டும் பார்ப்போம்.
அதுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் மேக்னெட் இருக்குல்ல, ஒரு ஒரு நிக்கோடியமா ஏதோ நியோடியமா ஏதோ ஒரு மேக்னெட் வேணே, அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து பத்து கிலோ வரைக்கும் தூக்கும்னு நினைக்கிறேன் அது.
ம்
ம் இன்றைக்கி இதை எப்படியாச்சும் எடுக்கிற மாதிரி எடு எடுக்காமல பொருளை விட்டுருச்சு திரும்பவும். ம் இது வேறு மெது மெதுவாக போடுவோம். வீடியோ என்ன பாஸ் பண்ணிக்கிறோமா? வருது வருது வருதுன்னு நினைக்கிறேன். ம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. டே பெரிய ஹீரோ ஆடி டே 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 இங்கே வர இங்கே வர க்ளோஸை போய் க்ளோஸை போய் டக்குன்னு அத்துக்கு போயிடாம டக்குன்னு கிட்ட ஜூம் பண்ணுறா ஜூம் பண்ணுறா வேமா அத்துக்கு போயிடாம. மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய சுத்தியல் மக்களே, பழைய இங்கே ஆணி அடிக்கிற மத்தியில் அப்படி இருவாரேன். நான் வேமா வந்தேன்னா விழுந்துறேன், வேமா வந்தால் விழுந்துறான். அது முதலே பிடிக்கல. இருவாரே மெதுவாக எடுத்துக்கிறேன், இருவாரே. வந்து இங்கே பாருங்க மக்களே, பாருங்க நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தியல் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க வந்து ஒரு சுத்தியல் கிடச்சிருக்கு, முரட்டு சுத்தியல். இங்கே பார்த்துங்க. இது இது எவ்வளோ நேரம் இருக்கும்?
இரநூத்தம்பது ரூபா இருக்கும். இல்லை வாங்க போனியே.
அதை கேட்கல, இடம் எவ்வளோ இருக்கும்?
எடை
கையில் வச்சு பாரு, கையில் வச்சு பாரு,
ஆ தேரும்.
எவ்வளோ தரும்?
இரநூறு கிராம் தேருமா?
அப்போனா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் இருக்கிற எல்லா கடையும் தேடினாலே ஒரு அமௌண்ட் தெரியும் போலயே. ஒன்று மொதல் ஒன்று எடு. பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு மாட்டின பொருளை பாருங்கள். பாருங்க பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தியல், பழைய ஆணி அடிக்கிற சுத்தியல் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கதவுல மாட்டுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டு, மேக்னெட்டாக இது என்ன துருப்பீஸ் ஒன்று. அப்புறம் ஒரு ஸ்குரு. நமக்கு மாட்டின பொருள் இதான் பார்த்துங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நான் ட்ரை ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஓகே மக்களே, இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ண போகிறோம். வேறு எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஆண்டாண்டு காலமாக வந்து உள்ளே கிடந்திருக்கு. ரைட்டு, நான் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இந்த ஐட்டம் தான் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தேடி பார்த்தாலும் எவ்வளோமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பொருள் எதுவும் தேடி எடுப்போமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அன்னைக்கு எடுத்தோம்ல அந்த பொருளும் இருக்குது. அந்த பொருளோட கொண்டு இந்த இந்த பொருளையும் வச்சுருவோம். நம்ம மொத்தமாக வந்து அந்த நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் எடுத்துகிட்டு மொத்தமாக எவ்வளோ தேருது அப்படிங்கிறத வந்து நம்ம இரும்பு கடையில் போட்டு நம்ம காசு வாங்கி நம்ம அதை வச்சு வேறு ஏதாச்சும் செலவு பண்ணலாம். நீங்கள் வந்து வேறு வீடியோ வேணுமா அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா வந்து நம்ம அந்த ஆர்டர் போட்டு அந்த கேம அந்த மேக்னெட்டை வந்து வாங்கிடுவோம். அப்புறம் எப்படி கண்டினியூ பண்ணுறோம், ஆற்றுல குளத்துல ஏரியில் எல்லாத்துலேயும் போட்டு நம்ம வந்து வேறு லெவல் பண்ணிடலாம். சரி ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிட்டு திருப்பி வச்சிடுறேன். ஆ ஓகே, லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.